மாணிக்கவாசகர் வாழ்க்கை வரலாறு பாகம் 8. தொடக்கம். சிதம்பரத்தில் சிவபெருமானின் மகிமையை பாடிக்கொண்டிருந்த மாணிக்கவாசகர் இறைவனின் திருவருளில் முழுமையாக மூழ்கி இருந்தார். திருவாசகத்தின் பாடல்களை அவர் தினமும் பாடி பக்தர்களிடையே பரவலாக பக்தியை பரப்பி வந்தார். அவருடைய பக்தியின் தீவிரத்தால் சிவபெருமான் அவருக்கு புதிய ஒரு அருளை வழங்க நினைத்தார். சிவனின் அற்புத நிகழ்வுகள். ஒரு நாள் மாணிக்கவாசகர் சிவபெருமானை துதி பாடிக்கொண்டிருக்கும்போது சிதம்பர நடராசர் மண்டபத்தில் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. சிவலிங்கம் அருகே வெளிச்சம் பரவியது. அங்கு இருந்த பக்தர்கள் அனைவரும் அதனை கண்டு வியந்தனர். ஆனால் மாணிக்கவாசகர் மட்டும் அதனை நன்றாக உணர்ந்து அது சிவனின் அருள் என புரிந்து கொண்டார். அந்த வெளிச்சத்தினுள் இருந்து இறைவனின் ஓர் ஒலி கேட்டது. மாணிக்கவாசகா, நீ பாடல்கள் மூலம் எனது மகிமையை பரப்புகிறாய். ஆனால் பக்தியும் தானே ஒரு கட்டத்திற்கு பிறகு முழுமை பெற வேண்டும். இனி நீயே முழுமையாக சிவபெருமானின் உண்மையான தரிசனத்தை பெறும் ஒரு புதிய பாதையில் செல்ல வேண்டும். புதிய பயணம், இறைவனின் அறிவுறுத்தல். இறைவன் அளித்த இந்த புதிய அறிவுறுத்தலால் மாணிக்கவாசகர் மனதிற்குள் புதிய சந்தேகங்களுடன் உறுதியாகவும் இருந்தார். சிவபெருமான் அவரை எந்த பாதையில் அழைக்கிறார்? எங்கு செல்ல வேண்டும்? எந்த புதிய அனுபவம் காத்திருக்கிறது? முடிவு, அடுத்த கட்டம். சிவபெருமான் அவரை ஏற்கனவே மதுரையில் அனுப்பி பின்னர் சிதம்பரத்தில் நிறுத்தினார். இப்போது அவரை இன்னும் ஒரு புதிய இடத்திற்கு அழைக்கிறார். அங்கு அவருக்கு எதிர்பாராத ஒரு அதிசய அனுபவம் காத்திருக்கிறது. அது என்ன? அது எப்படி மாறுகிறது? பாகம் 9 தொடரலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கருத்துக்களை பகிரங்க. மேலும் இத்தகைய ஆன்மீக கதைகளை கேட்க AK Spiritual path சேனலை Subscribe பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம்.